கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. எந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி பதினாறு. சங்கீதம் நூற்றி பதினாறில் நான் பார்க்கும்போது அங்கே பனிரெண்டா பதிமூணாவது வசனம், பனிரெண்டாவது வசனமும் பதிமூன்றாவது வசனத்தையும் நாம் தியானம் பண்ணுவோமாக. கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நான் எண்ணத்தை செலுத்துவேன், இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று தாவீது சொல்கிறான். கர்த்தர் எனக்கு ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறார், எவ்வளோ ஒரு உபகாரங்களை செய்திருக்கிறார், நான் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்கின்ற உணர்வோடு தாவீதினுடைய இருதயம் இருந்தது. அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ரோடு ஓரத்தில் ஒரு பெண், வாலிப பெண் பானிபூரி கடை வைத்துக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, இது உண்மையான நடந்த சம்பவம். அந்த வழியாக இந்தியாவிலேயே பெரிய பல இடங்களில் இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ஹோட்டலுடைய ஓன ஓனருடைய மகன் அந்த காரில் வந்துக்கிட்டு இருக்கிறார். இந்த பானிபூரி பொண்ணை பார்த்த உடனே நிறுத்திட்டார். நிறுத்திட்டு ஓடி போய் அந்த பெண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். உடனே கார் டிரைவர், சார் சார் என்ன உங்கள் தகுதி என்ன, உங்கள் நிலைமை என்ன, நீங்கள் ஓடி போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. சும்மா இருப்பா, நீ பேசாமல் இரு, என்னோட படித்த பொண்ணு, எவ்வளோ ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண்ணு, இந்த நிலைமைக்கு வந்து பானிபூரி விற்கிறாளே, என்னன்னு தெரியலையே, சொல்லுமா. ஏம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோமே, படித்த காலத்தில் நீதானப்பா எனக்கு உதவி செஞ்ச, உங்கள் அம்மா எனக்கு ஃபீஸ் கட்டி எனக்கு எல்லா உதவிகளையும் செய்தாங்களே நான் கஷ்டப்படும் போது, ஏன் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொன்ன பொழுது, எங்கள் அப்பா ஒரு விபத்தில் இறந்துட்டார், எங்கள் அம்மா இப்போ இருக்காங்க, எங்களுக்கு இருந்த சொத்தெல்லாம் வந்து எல்லோரும் பிடுங்கிட்டாங்க, நானும் எங்கள் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்கள் அம்மாவை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இப்போ வந்து இந்த பானிபூரியை நான் விற்கிறேன், இதுதான் எங்களுக்கு ஜீவனை கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அவன் ஒரு விசிட்டிங் கார்டை எடுத்து கொடுத்து, நாளைக்கு நீ என்னை ஆஃபீஸில் வந்து பாரு, உன்னை நான் மேனேஜர் ஆக்கிடுறேன், என்னுடைய அலுவலகத்துக்கே என்னுடைய ஹோட்டல் பல இடங்கள் இந்தியாவில் பல இடங்கள் இருக்குது, உன்னை நான் அந்த எல்லா ஹோட்டல்களுக்கும் மேனேஜர் ஆக்கிடுவேன்னு சொல்லி அந்த அந்த இடத்துல அந்த பெண்ணை கூப்பிட்டான். அந்த டிரைவரு அப்படியே அழுதுட்டான். ஓ, என்னுடைய ஓனருடைய மகன் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருந்து இப்படி மேலே வந்து இப்படி உதவி செய்கிறாரு, அந்த நன்றியை மறக்காமல் உதவி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாராம். அப்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் அங்கே பதினாறாம் அதிகாரத்தில் நான் பார்க்க பதினேழாம் அதிகாரத்தில் நான் பார்க்கும் பொழுது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, குஷ்டரோகிகளை பத்து குஷ்டரோகிகளை இயேசு சுகமாக்கினார்.
அந்த பத்து குஷ்டரோகிகளில் ஒருவன் மாத்திரம் திரும்பி வந்து அவன் உரத்த சத்தத்தோடே வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினான், தேவனை மகிமைப்படுத்தினான். அது மாத்திரமல்ல, அவருடைய பாதத்தில் முகம் குப்புற விழுந்து அவரை ஸ்தோத்திரம் செய்தான். ஏன் ஆண்டவர் கேட்கிறார், நான் பத்து குஷ்டரோகிகளை சுகமாக்கினேன், அந்த ஒன்பது பேர் எங்கே? இந்த ஒருவன் மாத்திரம் வந்து என்னை மகிமைப்படுத்துகிறானே, இந்த ஒருவன் அந்நியனாக இருக்கிறானே, அவன் ஒரு சமாரியனாக இருக்கிறானே, மற்ற ஒன்பது யூதர்கள் எங்கே? ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நன்றியை மறந்து போய்விட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் நமக்கு யாராவது ஒரு பெரிய நன்மைகள் செய்திருந்தால் அதுக்கு முழு மனதோடு நன்றி சொல்லுங்க. அது மாத்திரமல்ல, பாவ குழியிலே கிடந்து நம்மை தூக்கி எடுத்த இரட்சகர் இயேசுவுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுங்க. அவருடைய விலையேற்பட்ட இரத்தத்தால் நம்முடைய பாவங்களை கழுவினவருக்கு நன்றி சொல்லுங்க. அப்ப ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னன்னு தெரியுமா? இந்த ஒருவன் மாத்திரம்தான் தேவனை மகிமைப்படுத்தினான் என்று அவனை ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது சொல்லுகிறார், மகனே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ போ அப்படின்னு சொல்றார். அவனை கர்த்தர் காப்பாற்றினார். எல்லா தீமைகளுக்கும் நரகத்துக்கும் போகாதபடிக்கு கர்த்தர் அவனை காப்பாற்றினார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுவோமா? உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவரே, உமக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நன்றி சொல்லணும். இந்த பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதி. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு நபர்களையும் ஆசீர்வதி. அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும், தேவைகளை சந்தியும், அவருடைய பிரயாணம் காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணும், வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.